அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். மும்பைக்கும் குஜராத்துக்கும் நேற்று நடந்த IPL play off சுற்றில் மும்பை இருபது ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட் செய்த மும்பை அணி இருபது ஓவர்களில் இருநூற்று இருபத்தெட்டு ரன்களை எடுத்திருந்தது. இதற்கு குஜராத் அணியின் மிக மோசமான பவுலிங்கும் பீல்டிங்குமே முதன்மை காரணமாக இருந்தது. குஜராத் அணி லீக் போட்டிகளை தோல்வியோடு முடித்ததற்கு அவர்களின் பவுலிங் ஜொலிக்காதது பிரதான காரணமாக இருந்தது. கடைசியாக சில போட்டிகளில் மிக எளிதாக இருநூற்று இருபது மேலான ஸ்கோர்களை கொடுத்திருந்தனர். இந்த போட்டியிலும் ஆரம்பத்திலேயே அநியாயத்துக்கு கேட்சை விட்டு மும்பையை செட்டில் ஆகவிட்டனர். ரோஹித் சர்மாவுக்கு மட்டுமே பவர்பிளேயில் இரண்டு கேட்சுகளை விட்டனர். பின்னர் சூரியகுமாருக்கு ஒரு கேட்சை விட்டனர். கீப்பர் குசால் மெண்டிஸ் மட்டுமே கைக்கு வந்த இரண்டு கேட்ச்களை விட்டார். குஜராத் ஒரு அணியாகவே ரொம்பவே பதற்றமாக இருந்தது. கில் வழக்கத்தை விட கூடுதல் ஆக்ரோஷமாக இருப்பது போல காட்டிக் கொண்டிருந்தார். இன்னொரு பக்கம் ரோஹித்தும் பேர்ஸ்டோவும் வெளுத்து வாங்கி பவர்பிளேக்குள்ளாகவே எழுபத்தொன்பது ரன்களை சேர்த்தனர். பேர்ஸ்டோ நாற்பத்தேழு ரன்களை எடுத்து சாய் கிஷோரின் பந்தில் அவுட் ஆனார். ரீப்ளேஸ்மெண்டாக வந்ததற்கு வந்த வேலையை செய்துவிட்டார். ரோஹித்தே அவுட்டாக விரும்பியும் குஜராத் மீண்டும் மீண்டும் வாய்ப்புகளை கொடுத்ததால் அவரும் செட்டில் ஆகி ரஷீத் கான், சாய் கிஷோர் போன்ற ஸ்பின்னர்களின் ஓவர்களிலும் சிறப்பான ஷாட்களை ஆடினார். ரோஹித் எண்பத்தொன்று ரன்களில் பிரசித் கிருஷ்ணாவின் பந்தில் அவுட் ஆனார். சூர்யா, திலக், ஹர்திக், நமன் தீர் என பின்னால் வந்த வீரர்களும் அதிரடியாக அடித்து ஆட மும்பை அணி இருநூற்று இருபத்தெட்டு ரன்களை எடுத்தது. குஜராத்துக்கு இருநூற்று இருபத்தொன்பது ரன்கள் டார்கெட். பட்லர் இல்லாத நிலையில் இந்த டார்கெட்டை நோக்கி போட்டியளிக்கும் வகையில் குஜராத் ஆடுவது சிரமம் என தோன்றியது. அதற்கேற்ப போல்ட் வீசிய முதல் ஓவரிலேயே கேப்டன் கில் எல் பி டபிள்யூ ஆகியிருந்தார். ஆனாலும் குஜராத் தடுமாறவில்லை. குசால் மெண்டிஸும் சாய் சுதர்சனும் பக்குவமாக நின்று ஆடி ஏதுவான பந்துகளை மட்டும் பவுண்டரிகளாக்கி பார்ட்னர்ஷிப்பை பில்ட் செய்தனர். சாய் சுதர்சன் வழக்கம் போல தன்னுடைய கிளாஸான ஷாட்களை ஆடினார். ஓடி ஓடியும் ரன்களை சேர்த்தார். மெண்டிஸும் இவரும் சேர்ந்து அறுபத்து நான்கு ரன்களை எடுத்தனர். பவர்பிளேக்கு பிறகு சாண்ட்னரின் பந்தில் பேக்புட்டில் ஒரு ஷாட்டை ஆட முயன்று குசால் மெண்டிஸ் ஹிட் விக்கெட் ஆனார். நம்பர் நான்கு இல் வாஷிங்டன் சுந்தர் வந்தார். சாய் சுதர்சனும் இவரும் கூட்டணி சேர்ந்த பிறகு சேசிங்கில் இன்னும் வேகம் கூடியது. இருவரும் இணைந்து எண்பத்து நான்கு ரன்களை அடித்திருந்தனர். சாய் சுதர்சன் கொஞ்சம் அட்டாக்கிங்காக ஆட வாஷி அவருக்கு ஒத்துழைத்து ஆடிக்கொண்டிருந்தார். ஒரு கட்டத்தில் வாஷியும் வேகமெடுத்து போல்ட்டின் ஓவரிலெல்லாம் இரண்டு சிக்சர்களை பறக்கவிட்டு அசத்தினார். இந்த பார்ட்னர்ஷிப் இன்னும் கொஞ்ச நேரம் நின்றால் போட்டி குஜராத்தின் கைக்கு வந்துவிடும் என்ற சூழலில் பும்ராவின் ஓவரில் ஒரு நச் யார்க்கரில் ஸ்டம்புகள் சிதற வாஷி நாற்பத்தெட்டு ரன்களில் அவுட். வாஷி பதினான்காவது ஓவரில் அவுட் ஆனார். சாய் சுதர்சன் கிளீசன் வீசிய பதினாறாவது ஓவரில் பைன் லெக் உள்ளே இருப்பதை பார்த்து பைன் லெக்கின் தலைக்கு மேல் ஸ்கூப் ஆட முயன்று எண்பது ரன்களில் வெளியேறினார்.
இப்போது போட்டி சமநிலைக்கு வந்தது. கடைசி மூன்று ஓவர்களில் குஜராத்துக்கு நாற்பத்தைந்து ரன்கள் தேவை. திவேதியாவும் ரூதர்போர்ட்டும் கிரீஸில் நின்றனர். பும்ரா வீசிய பதினெட்டாவது ஓவரில் திவேதியா ஒரு சிக்சரை அடிக்க ஒன்பது ரன்கள் வந்தது. பத்தொன்பதாவது ஓவரை போல்ட் வீசினார். முதல் பந்திலேயே பெரிய ஷாட்டுக்கு முயன்று ரூதர்போர்டு அவுட் ஆனார். ஷாரூக் கான் உள்ளே வந்தார். ஓவரின் கடைசி பந்தை சிக்சரும் ஆக்கினார். கடைசி ஓவரில் குஜராத்துக்கு இருபத்து நான்கு ரன்கள் தேவை. ஹர்திக்குக்கே ஓவர் இருந்தது. அஸ்வனி குமாருக்கும் ஓவர் இருந்தது. ஆனாலும் கிளீசனுக்கே கடைசி ஓவரை கொடுத்தார் ஹர்திக். இது ஒரு கேம்பிளாக தெரிந்தது. ஆனாலும் மும்பைக்கு சாதகமான ரிசல்ட் தான் கிடைத்தது. திவேதியா ஸ்ட்ரைக்கில் இருந்தார். முதல் பந்து ஸ்லோயர் ஒன். ஒரு ரன் மட்டுமே. அடுத்த பந்து wide off stump line. Shahrukh Khan dot ஆக்கினார். அடுத்த பந்தும் அதே லைன். ஆனால் இந்த முறை இரண்டு ரன்கள். கடைசி மூன்று பந்துகளில் இருபத்தொன்று ரன்கள் தேவை. குஜராத்தின் தோல்வி உறுதியானது. உடனே கிளீசனுக்கு ஓவரை கட் செய்துவிட்டு கடைசி மூன்று பந்துகளை அஸ்வனி குமாருக்கு கொடுத்தார் ஹர்திக். அவர் ஷாரூக் கானின் விக்கெட்டை எடுத்ததோடு மேற்கொண்டு ரன்னையும் எடுக்கவில்லை. இருபது ரன்கள் வித்தியாசத்தில் மும்பை வென்றது. சாய் சுதர்சன் வாஷிங்டன் சுந்தர் பார்ட்னர்ஷிப் உடைபட்ட இடம்தான் பிரச்சனையாக மாறியது. அந்த பார்ட்னர்ஷிப்பை உடைத்த பும்ரா தான் கேம் சேஞ்சர். இந்த வெற்றியின் மூலம் பஞ்சாப்புக்கு எதிரான இரண்டாவது தகுதிச்சுற்றுப் போட்டிக்கு மும்பை செல்கிறது. இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.